அன்பான மாணவர்களுக்கு அகரத்தின் வணக்கங்கள். நாங்கள் இந்த காணொளி பகுதியில் பார்க்க இருக்கின்ற காணொளி பகுதிகள் என்னவென்றால், தமிழில் தவறுகளை தவிர்ப்போம் என்று ஆசிரியர் அல்லது முனைவர் கண்ணப்பன் அவர்களால் வடிவமைக்கப்பட்ட இந்த நூலினுடைய விளக்கத்தை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ஆசிரியர் கண்ணப்பனாக இருந்தாலும் இதனை நான் எங்களுடைய மாணவர்களும் அதே நேரம் தமிழில் விடக்கூடிய தவறுகளை களைந்தெறிய நாங்கள் முயற்சிக்கின்ற ஒரு முதல் முயற்சியாக இந்த நூல் அமைந்திருக்கிறது. ஆகவே பெரும்பாலும் ஆசிரியர் மற்றும் மாணவர்களுக்கு தவறுகளை நீக்கிக் கொள்வ கொள்ளவும், தமிழிலே சரியாக உச்சரிக்கவும், தமிழினை சரியாக வாசிக்கவும் பேசவும் இதனால் முடியும் என்பதை நான் உறுதி பூணுவதோடு இந்த புத்தகத்தினுடைய ஒவ்வொரு குறிப்புகளையும் நான் மிக இலகுவாகவும் மிக நேர்த்தியாகவும் கற்பிக்க கடமைப்பட்டுள்ளேன். ஆகவே நாங்கள் இந்த பாடப்பகுதியிலே இந்த புத்தகத்திலே என்ன விடயங்களை நாங்கள் பார்க்க இருக்கிறோம் என்பதை பார்த்து விடலாம். முதலாவதாக நாங்கள் தமிழ் மொழியினுடைய தொன்மையும் பெருமையும் பற்றி நாங்கள் பேச இருக்கிறோம். ஆகவே தமிழினுடைய பெருமை பற்றி நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஏறத்தாழ இரண்டாயிரம் தொடக்கம் மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிக தொன்மையான ஒரு மொழியாக தமிழ் மொழி காணப்படுகிறது. இருப்பினும் கூட இன்றைய காலகட்டம் வரை இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளும் கடந்தும் தமிழினுடைய தொன்மையும் அதனுடைய பெருமையும் அதனுடைய பேச்சு வழக்கும் அதனுடைய எழுத்து வழக்கும் இன்றும் சீரும் சிறப்புமாக செம்மொழித்தன்மை பெற்று இருக்கின்றதென்றால் அதனுடைய வளமும் அதனுடைய பண்பாடும் தமிழ் மொழியினுடைய கலாச்சாரமும் எல்லா மக்களிடத்திலேயுமே வளர்ந்து வருகின்றது என்பதுதான் நாங்கள் குறிக்க வேண்டும். இருந்தாலுமே கூட தமிழ் மொழியினுடைய தொன்மை ஒரு சில விடயங்களில் மாறியிருக்கின்றது என்றே கூறலாம். காரணம், மாணவர்களினுடைய தமிழ் மொழியினுடைய பற்று சற்று குறைந்திருக்கிறது என்பது பற்றியாக நான் அறிகிறேன். அதனால் தமிழ் மொழியினுடைய வளர்ச்சி கருதியும் தமிழ் மொழியினுடைய தொன்மையை மேலும் பெருமைப்படுத்தும் முகமாகவும் இந்த பாடப்பகுதி அமைந்திருக்கிறது. நாங்கள் அலகு இரண்டிலே தமிழ் மொழியினுடைய தொன்மையினுடைய பெருமை பற்றி நாங்கள் இந்த புத்தகத்திலே முனைவர் அவர்கள் குறிப்பிட்டது பற்றி நாங்கள் பார்க்கலாம். இன்றைய பகுதியிலே இன்றியமையா இலக்கண குறிப்புகள் பற்றி நாங்கள் பார்க்க இருக்கிறோம். எங்களுடைய இரண்டாவது தலைப்பை நாங்கள் முதலாவது ஆரம்பிப்போம் மாணவர்களே. காரணம் என்னவெனில், இந்த புத்தகம் தொடர்பான முதலாவது அறிமுகம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தால்தான் ஏனைய பகுதிகள் உங்களுக்கு எடுபடக்கூடியதாக இருக்கும். அதன் காரணமாக நான் இன்றியமையா இலக்கண குறிப்புகளிலிருந்து ஆரம்பித்து வல்லின எழுத்துக்கள் மிகும் மிகா இடங்கள், உச்சரிப்பில் குழப்பம் தரும் இடங்கள், சில எழுத்து எழுத்துப்பிழைகள் மற்றும் சந்திப்பிழைகள் பற்றியும், வாக்கிய திருத்தங்கள், தமிழில் வேண்டாத வேற்றுமொழி சொற்கள், மொழிபெயர்ப்பு பற்றிய சில குறிப்புகள் பற்றியாக நாங்கள் எட்டு தலைப்புகளிலே இந்த பகுதியிலே நாங்கள் பார்க்க இருக்கிறோம். எதிர்வரும் காலங்களிலே தமிழறிவு வினாவிடைகள் மற்றும் தமிழ் சார்ந்த பல குறிப்புகளையும் நாங்கள் எங்களுடைய அகரம் தினேஸ் யூடியூப் தளத்தினூடாக காண இருக்கிறோம். மாணவர்களை, நாங்கள் முதலாவது பாடப்பகுதிக்குள் சென்று விடலாம். ஆகவே இவர் காணிக்கை செலுத்தி இருக்கிறார். இவருடைய புத்தகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் மாணவர்களே. என்னுடைய அகரம் தினேஸ் யூடியூப் தளத்திலே தொடர்பு கொள்வதன் மூலமாக இந்த புத்தகத்தை உங்களுடைய கையடக்க தொலைபேசிகளுக்கோ அல்லது உங்களுடைய கணினிகளுக்கோ இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆம், இலக்கண குறிப்பு என்ற பகுதியிலே ஆசிரியர் அல்லது முனைவர் என்ன கூறியிருக்கிறார் என்று பார்த்தால், இன்றியமையா இலக்கண குறிப்புகள் என்பதின் தொடங்கி எழுத்துக்கள் சம்பந்தமாக அறிமுகப்படுத்துகிறார். எங்களுக்கு தமிழ் மொழியை சரியாக பேசிக்கொள்வதற்கும் அதனை வாசிக்கவும் பிறருக்கு அது சற்றியான தகவல்களை கொடுப்பதற்கும் மூலமாக அமைவது எழுத்துக்கள் என்று சொல்லலாம். ஆகவே தமிழ் மொழியிலே இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் காணப்படுகின்றன. அந்த இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை எங்களுக்கு இங்கே நான்காக வகைப்படுத்தி காட்டியிருக்கிறார் ஆசிரியர். ஆகவே எங்களை பார்க்கலாம். முதலாவது பிள்ளைகள், பன்னிரு எழுத்துக்களை நாங்கள் உயிரெழுத்துக்கள் என்றும், பதினெட்டு எழுத்துக்களை மெய்யெழுத்துக்கள் என்றும், இருநூற்றி பதினாறு எழுத்துக்களை உயிர் எழுத்துக்கள் என்றும், ஒரு எழுத்தினை ஆயுத எழுத்துமாக கொண்ட தமிழ் மொழி மொத்தமாக இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை கொண்டுள்ளது என்பதை இங்கு எடுத்துக்காட்டியிருக்கிறார். ஆகவே இது பற்றியான விவரங்கள் நாங்கள் ஏற்கனவே தெரிந்து வைத்திருக்கிறோம் மாணவர்களே. நாங்கள் அடுத்த பகுதிக்கு செல்லலாம். இந்த புத்தகத்திலே எங்களுக்கு உயிரெழுத்தினுடைய வகைகளை அறிமுகப்படுத்துகிறார். ஆகவே எங்களுக்கு எழுத்து என்று சொல்லப்படுவது பற்றி எங்களுக்கு தெளிவான விளக்கம் இருக்கும். ஏன்னா எழுத்து எனப்படுவது ஒளிக்குறிப்புகளும் அதே நேரம் வரி வடிவமும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அடையாளத்தை நாங்கள் எழுத்து என்று கூறுவோம் மாணவர்களே. ஆகவே இந்த பகுதியிலே எழுத்தினுடைய வகைப்பாடுகள் பற்றி பார்க்கின்ற பொழுது குறில் எழுத்துக்கள், நெடிலெழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் என்று எங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார். ஆகவே முதலாவது குறில் எழுத்து எனப்படுவது குறுகிய ஓசை உடையது அல்லது ஒரு மாத்திரை அளவிலே ஒலிக்கக்கூடியது என்று நாங்கள் கூறலாம். அந்த வகையிலே பனிரெண்டு உயிரெழுத்துக்களில் அ, இ, உ, ஏ, ஓ என்பன எங்களுக்கு குறில் எழுத்துக்களாகவும், ஆ, இ, உ, ஏ, ஓ என்பன நெடில் எழுத்துக்களாகவும் காணப்பட, அந்த உயிரெழுத்து என்பதிலே குறில் நெடில் தவிர்த்து நாங்கள் இவ்வாறும் வகைப்படுத்தலாம். சுட்டெழுத்து என்று சொல்லலாம். அதாவது ஒருவரை சுட்டுவதற்கோ ஒரு பொருளை சுட்டுவதற்காகவோ நாங்கள் இந்த அ, இ, உ என்பதை பயன்படுத்துவோம். ஆகவே இந்த அ, இ, உ என்பது அது இது என்பதும் அகச்சுட்டி என்றும், அவ்வீடு இவ்வீடு என்று சொல்லுகின்ற பொழுது அதை நாங்கள் புறச்சுட்டி என்றும் பயன்படுத்தி இருக்கிறோம். ஆகவே இவ்வாறாகவும் இதனை வகைப்படுத்துகிறார். நான்காவதாக வினா எழுத்து என்பதை அறிமுகப்படுத்துகிறார். ஏ, ஏ, ஆ, ஓ, யா என்பன வினா எழுத்துக்களாகும். நாங்கள் இந்த பகுதிகளை மிக இலகுவாக பார்த்துவிட்டு ஏனைய முக்கியமான பகுதிகள் மிக இலகுவாக பார்க்கலாம் மாணவர்களே. ஆகவே உயிரெழுத்துக்கள் என்று சொல்லப்படுகிறது எங்களுக்கு தெரியும். பனிரெண்டு உயிரெழுத்துக்கள். அதனை குறிலெழுத்து என்றும் நெடிலெழுத்து என்றும் சுட்டெழுத்து என்றும் வினா எழுத்து என்றும் நான்காக வகைப்படுத்தி இருக்கிறார் ஆசிரியர். அடுத்ததாக மெய்யெழுத்துக்கள் என்பதுக்குள் வருகிறார். மெய்யெழுத்துக்கள் என்று சொல்வது பிள்ளைகள் எங்களுக்கு தெரியும், புள்ளி வைத்த வடிவம் கொண்ட மெய்கள். ஆகவே எங்களுடைய உடலால் கட்டுப்படுத்தக்கூடியது மெய் என்று சொல்றது உடல், உடலினுடைய அமைப்பால், உடலினுடைய சக்தியால் அந்த எழுத்துக்கள் எழும்புவதன், அதாவது உயிர் பெறுவதன் காரணமாக அதை நாங்கள் மெய்யெழுத்துக்கள் என்று சொல்வோம். அதாவது ஒவ்வொரு சுவாசப்பையிலிருந்து வரக்கூடிய அந்த காற்றினை தடை செய்து எங்களுடைய மெய்யினால், எங்களுடைய உடம்பினால் கட்டுப்படுத்தி அது வெளியே சத்தமாக வெளிவருகிறது. அவ்வாறதன் காரணமாக தான் இதனை நாங்கள் மெய்யெழுத்துகள் என்று சொல்கிறாங்க. மெய்யெழுத்துக்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இதனை வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று நாங்கள் சொல்லலாம். ஆகவே இவ்வாறாக வல்லின எழுத்துக்கள் என்று சொல்வது மார்பினை இடமாக கொண்டு பிறக்கக்கூடிய எழுத்துக்கள், மெல்லினம் என்பது அம்மூக்கினை இடமாக கொண்டு பிறக்கக்கூடிய எழுத்துக்கள், இடையினம் என்பது இதற்கு இடையிலே பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் என்று நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆகவே கசட தப்பற என்று சொல்லக்கூடிய ஆறு எழுத்துக்கள் நாங்கள் வல்லின எழுத்துக்கள் என்றும், ஞஞன நமன என்று சொல்லக்கூடிய ஆறு எழுத்துக்கள் மெல்லின எழுத்துக்கள் என்றும், யரள வளல என்று சொல்லக்கூடிய ஆறு எழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள் என்பதையும் இங்கே எங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார் ஆசிரியர். அடுத்ததாக எங்களுக்கு இரண்டாவது விடயமாக அறிமுகப்படுத்துவது மாத்திரை பற்றியாக இங்கே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாத்திரை பற்றி எங்களுக்கு தெரியும் பிள்ளைகள். மாத்திரை என்பது ஓர் எழுத்தினை உச்சரிக்க எடுக்கின்ற காலம்தான் அந்த மாத்திரை என்று சொல். ஆகவே இதிலே எங்களுக்கு அந்த காலத்தினை கணிப்பதற்காக இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. முதலாவது கண் இமை பொழுது, இரண்டாவது கை நொடி பொழுது ஆகிய இரண்டு விடயங்களை வைத்து நாங்கள் காலத்தினை அளவிட முடியும். ஆகவே முதலாவது ஒரு குறில் எழுத்தை உச்சரிக்க எடுக்கின்ற கால அளவு பற்றி எங்களுக்கு ஆசிரியர் குறிப்பிடுகிறார். அது ஒரு மாத்திரை அளவு ஆகும். அதாவது ஒரு கண் இமை பொழுது அல்லது ஒரு கை நொடி பொழுதிலே நாங்கள் குறில் எழுத்துக்களை உச்சரிக்க வேண்டும். உதாரணமாக அ என்று உச்சரிக்கின்ற பொழுது அ தான், அவ்வளவுதான். அடுத்து நெடில் எழுத்துக்களை உச்சரிக்கின்ற பொழுது இரண்டு மாத்திரை அளவு, அதாவது இரண்டு கை நொடி பொழுது அல்லது இரண்டு கண் இமை பொழுது ஆ என்று நாங்கள் உச்சரிப்போம். ஆகவே இந்த இடத்துல இரண்டு மாத்திரை என்று நாங்கள் சொல்லுவோம். அடுத்து மெய்யெழுத்துக்களை உச்சரிக்கின்ற பொழுது இக் என்று நாங்கள் உச்சரிக்கணும். ஆகவே ஒரு மாத்திரையிலும் குறைந்து உச்சரிக்க வேண்டும். ஒரு மாத்திரையிலும் குறைந்து அரை மாத்திரை அளவில் உச்சரிப்பது மெய்யெழுத்துக்கள் என்றும், அடுத்து குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஆயுதம் என்பன எங்களுக்கு அரை மாத்திரை அளவிலும் உச்சரிக்கும் என்பதையும் இங்கு எடுத்து காத்திருக்கிறார். இதை இதைவிடவும் குறைவாக மகர குறுக்கம் என்பதெல்லாம் கால் மாத்திரை அளவிலே உச்சரிக்கும் என்பதை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும் மாணவர்களே. இந்த மாத்திரை ஓசை அளவை மிஞ்சுவதும் குறைவதும் சரியன்று என்று சொல்றாங்க. ஸோ இதை வந்து நாங்கள் குறைஞ்சு உச்சரிக்கிறதுலையோ கூடி உச்சரிக்கிறதுலையோ எங்களுக்கு கூடாது என்று இங்கே சொல்லியிருக்கிறார். அதன் காரணமாக எங்களுக்கு பிழைகள் ஏற்படலாம்.
அடுத்ததாக எங்களுக்கு குறிப்பிடப்படுகின்ற விடயம் குற்றியலுகரம். அதாவது தமிழ் மொழியிலே நாங்கள் உச்சரிக்கின்ற பொழுது அல்லது நாங்கள் தமிழ் மொழியை எழுதுகின்ற பொழுது சில தவறுகள் ஏற்படுறதுக்கான காரணம் என்னென்று சொன்ன பிள்ளைகள், இந்த உகரத்தினுடைய பாவனை எங்களுக்கு குறைஞ்சிருச்சு. குற்றியலுகரம் என்ற ஒரு பாவனை இன்றைக்கு குறைஞ்சிருச்சுங்கிறாங்க. ஸோ குற்றியலுகரத்தினுடைய பாவனை மட்டும் இல்லாமல் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, மாத்திரை அளவுகளை நாங்கள் கூடி குறைஞ்சு உழைக்கிறது, இது பற்றியான பல விடயம் காரணமாகத்தான் தவறுகள் ஏற்படுகிறது. அந்த தவறுகளை நாங்கள் களைந்தறிய வேண்டும் என்றால் எங்களுக்கு இவ்வாறான விடயங்கள் அறிந்திருக்க வேண்டும் என்பதால் எங்களுக்கு ஆசிரியர் இவ்விடயங்களை அறிமுகப்படுத்துகிறார். ஆகவே குற்றியலுகரம் என்பதற்கு குறுகிய ஓசையுடைய உகரம் என்பது பொருள். அதாவது அந்த உகரம் என்பது எங்களுக்கு தெரியும், ஊ என்ற எழுத்தானது ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்க வேண்டும். ஆகவே ஒரு மாத்திரையிலிருந்து குறுகி ஒலிப்பதால் தான் நாங்கள் குற்றியல் உகரம் என்று சொல்றோம். அதாவது இந்த உகர குறிலுக்கு ஊவுக்கு ஒரு மாத்திரை ஆனால் கு, சு, டு, து, பு, ரு என்று ஆறு எழுத்துக்களில் ஏதேனும் ஒன்று ஒரு சொல்லின் இறுதியில் தனிக்குறிலை சாராமல் வந்தால் அதன் ஓசை குறுகி அரை மாத்திரை அளவு ஒலிக்கும், அது குற்றியலுகரம் எனப்படும் அப்படின்னு சொல்றோம். அதாவது தனி குறில் எழுத்து அல்லாத ஏனைய எழுத்துக்களின் பின் வருகின்ற வல்லினமெய்யின் மேல் ஏறி வரும் உகரம் குற்றியலுகரம் என்று சொல்றார். ஆகவே தனி குற்றெழுத்தா இருக்கக்கூடாதுங்கிறாங்க. தனி குற்றுங்கிறது வந்து பிள்ளைகள் அ, இ, உ, ஏ என்று சொல்லக்கூடிய, ஏன்னா ஓ என்று சொல்லக்கூடிய இந்த குறில் எழுத்துக்கள், இதனுடைய வர்க்க எழுத்துக்கள் கவா இருக்கலாம், என கீயா இருக்கலாம், கூவா இருக்கலாம், கேயா இருக்கலாம், அடுத்து கோவா இருக்கலாம். இதெல்லாமே இப்படியாக வரக்கூடிய பதினெட்டு மெய்யெழுத்துக்களோடு சேர்ந்து வரக்கூடிய தர ஐந்து ஐந்து எழுத்துக்கள், மொத்தமாக தொண்ணூற்றி ஐந்து எழுத்துக்கள் இருக்கு பிள்ளைகள். இந்த தொண்ணூற்றி ஐந்து எழுத்துக்களும் தனிக்குறிலாக வராமல் எங்களுக்கு ஏனையதாக வந்திருந்தா ஓகே. நீங்கள் குற்றியலுகரம் சம்பந்தமாக படிக்கணும்டா பிள்ளைகள் தனியாக நான் அதுக்கான ஒரு காணொலி போட்டிருக்கேன், அங்கே பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இது உதாரணமாக இது நாகு, மஞ்சு, நண்டு, பத்து, தப்பு, பற்று என்று சொல்வோம். ஸோ இந்த இடத்துல எல்லாமே உகரமானது குறைந்தொலிக்கிறதா சொல்றாரு. ஆனால் தற்காலத்தில் அவ்வாறு குறைந்தொலிக்குதா என்பது வந்து சந்தேகப்படுறதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் எம் ஏ நுகுமானவர்கள் எங்களுக்கு இலக்கணங்களில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஓகே, குற்றியலுகரம் ஆறு வகைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம் என்று வகைப்படுத்துறாங்க பிள்ளைகள். ஆகவே குற்றியலுகரம் பற்றி நாங்கள் பார்க்கின்ற பொழுது மிக தெளிவான விளக்கத்தை வச்சுக்கொள்ளுங்க. உதாரணத்துக்கு பாருங்க, பட்டு என்று சொல்லப்படுகின்ற பொழுது ஈற்று அயலில் வட்டெழுத்து, அதாவது வல்லெழுத்து வந்து உள்ளது. ஈற்றயல்னா இது ஈறு, இந்த ஈருக்கு பக்கத்தில் அயல் என்றால் பக்கம். ஆகவே ஈற்றயலில் பக்கத்தில் வந்திருக்கக்கூடிய வல்லினமையின் மேல் வல்லினமை, வல்லினமையினை அடுத்து வல்லினமையின் மேல் ஏறி வருகின்ற உகரம் வன் தொடர் குற்றியலுகரமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே மெல்லின எழுத்தை அடுத்து வருகின்ற வல்லினமையின் மேல் ஏறி வரக்கூடிய உகரமாக இருக்கும். இது மென் தொடர் குற்றியலுகரம். அடுத்து இடையின எழுத்தை அடுத்து வருகின்ற வல்லினமையின் மேல் ஏறி வரும் உகரம் இடைத்தொடர் குற்றியலுகரம்.
அடுத்ததாக கோடு என்பது நெடில் தொடரை அடுத்து வர நெடில் எழுத்தை அடுத்து வருகின்ற வல்லினமையின் மேல் ஏறி வரும் உகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம். உயிரெழுத்தை அடுத்து, அதாவது இரண்டு உயிரெழுத்துக்களை அடுத்து வரக்கூடிய வல்லினமையின் மேல் ஏறி வரும் உகரமாக இருக்கும். ஏன்னா வகு என்று சொல்றது எங்களுக்கு குற்றியலுகரம் அல்ல, ஆனால் வரகு என்பது குற்றியலுகரம். காரணம் எங்களுக்கு இரண்டு எழுத்துக்கள், இரண்டு உயிரெழுத்துக்களுக்கு அடுத்து கூ வந்திருக்குது, இக் கூட்டல் ஊ வந்திருக்குது. ஆகவே அது குற்றியலுகரம். ஆயுத எழுத்துக்களை அடுத்து வருகின்ற வல்லினமையின் மேல் ஏறி வந்தால் அது ஆயுத தொடர் குற்றியலுகரம் என்று சொல்லுவோம். இதுதான் பிள்ளைகள் எங்களுக்கு குற்றியலுகரம். உகரமான தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்தொலிக்கிறது. அடுத்து முற்றியல் உகரம் என்று சொல்றது பிள்ளைகள் இங்கே பாருங்க, பசு, படு, செலவு, கொழு என்று சொல்லி இறுதியில் உள்ள உகரத்துக்கு முழு ஓசை உள்ளது, அதாவது ஒரு மாத்திரை அளவிலே. எனவே இவை ஒன்றுக்கும் முற்றியல் உகரம் ஆகும், ஒவ்வொன்றும் முற்றியலுகரம். ஆகவே இப்படியான இருக்குது இல்லையா, இப்படியான எழுத்துக்கள் வந்து இவ்வாறாக தனிக்குறில் எழுத்தை அடுத்து வருகின்ற எழுத்துக்கள் எங்களுக்கு ஒழிச்சிச்சு என்று சொன்னோம். அதாவது தனிக்குறிலை அடுத்து வல்லினமையின் மேல் ஏறி வர்றது குற்றியலுகரம் அல்ல. ஆகவே இது ரெண்டுமே எங்களுக்கு குற்றியலுகரம் அல்ல, இது ஒரு முற்றியலுகரம், முழுமையாக உகரம் ஒலிக்கும். அதே மாதிரி உகரமோ இந்த இங்கே கொழுவோ இது வல்லின எழுத்துக்கள் அல்ல, இதெல்லாமே மெல்லின இடையின எழுத்துக்களா. மெல்லின இடையின எழுத்துக்களுக்கு பின் உகரம் ஏறி வந்தால் அங்கவும் இந்த உகரம் வந்து முற்றியல் முழுமையாக ஒலிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே தான் இங்கே படு, பசு, செலவு என்று சொல்கிறோம். ஆனால் இங்கே வந்து எஃகு, வரகு என்று சொல்லி நாங்கள் அரை மாத்திரை அளவில் தான் ஒலிக்கணும். ஆனால் தற்காலத்தில் வரகு, எஃகு என்று சொல்லி நாங்கள் முற்றியல் உகரமாகத்தான் ஒலிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. ஆகவே படு, பாடு என்ற சொற்களில் படு என்பதில் உள்ள டு உக்கு குற்றியலுகரிய ஒரு மாத்திரை ஒலி முழுவதுமாக இருப்பதையும், பாடு என்பதில் உள்ள டூவின் மாத்திரை ஒலி குறுகி ஒலிப்பதையும் காணக்கூடியதாக இருக்குது. ஸோ இது பற்றியான விளக்கங்களை பிள்ளைகள் நாங்கள் இன்றைக்கு பார்த்துருக்கிறோம். ஸோ நாளைக்கு நாங்கள் எங்களுடைய வகுப்பில் ஏனைய பகுதிகள் பற்றியாக விளக்கத்தை நாங்கள் தெரிஞ்சுக்கொள்வோம் பிள்ளைகள். ஸோ முதலாவது இலக்கண குறிப்புகள் அப்படிங்கிற பகுதியில் நாங்கள் ஒரு சில விடயங்களை பார்த்துருக்கிறோம். உயிரெழுத்துக்கள் சம்பந்தமாகவும் மெய்யெழுத்துக்கள் சம்பந்தமாகவும் குற்றியலுகரம் சம்பந்தமாகவும் பார்த்துருக்கிறோம். ஸோ நான் உங்களுக்கு காட்சிப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் எவ்வளவு பகுதிகளை நாங்கள் பார்க்குறதுக்கு இருக்கிறோம். ஸோ என்னென்ன விடயங்கள் உங்களுக்கு இங்கே காண்பிக்கப்பட்டிருக்குது என்பது பற்றியாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏறத்தாழ முப்பது விழா காணொலிகளுக்கு மேலே நாங்கள் இதுக்கு மேலே பார்க்குறதுக்கு இருக்கிறோம். ஆகவே இன்றைக்கி நாங்கள் பார்த்துருக்கிறது இன்றியமையா இலக்கண குறிப்புகளினுடைய பகுதி ஒன்று. அடுத்த காணொலியிலே நாங்கள் ஏனைய பகுதிகளை பார்க்கலாம் மாணவர்களே. மறக்காமல் எங்களுடைய அகரம் தினேஸ் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாள்தோறும் இவ்வாறான இலக்கண குறிப்புகளையும் தமிழ் மொழி சார்ந்த கற்றல் கற்பித்தல்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுடன் இணைந்து செயற்படுங்கள். நன்றி, வணக்கம்.